ஏப்ரல் இருபத்தொன்று பாவேந்தர் பாரதிதாசன் நினைவு நாள். இதோ அவருடைய பாடல்.
noolaippadi சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி. காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி. கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும். அப்படி கல்லாதவர்கள் வாழ்வதெப்படி? நூலைப்படி. அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி. இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி நூலைப்படி. அகப்பொருள்படி அதன்படி புறப்பொருள்படி நல்லபடி புக புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி நூலைப்படி. சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி. சேதி அப்படி தெரிந்தபடி தீமை வந்திடுமே மறுபடி நூலைப்படி. பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே காற்படி வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூல்களை ஒப்புவதப்படி நூலைப்படி. தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி நூலைப்படி.